பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் பாடம் மூன்று, தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. இந்த வீடியோவிலே பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட சில முக்கிய வினாக்களை பற்றி பார்ப்போம். ஒன்று, F தொகுதி தனிமங்கள் என்றால் என்ன? இரண்டு, லாந்தனாய்டுகள் மற்றும் ஆக்டினாய்டுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பினை தருக. பார்ப்போம். கேள்வி எண் ஒன்று, F தொகுதி தனிமங்கள் என்றால் என்ன? இந்த கேள்வியானது JULY இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்டுள்ளது. கண்டறியப்பட்ட தனிமங்கள் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகின்றன? தனிமங்களின் கடைசி இணைதிற எலக்ட்ரான் சென்று சேரக்கூடிய ஆர்பிட்டாலை பொறுத்து கண்டறியப்பட்ட தனிமங்கள் வகைப்படுத்தப்படுகின்றன என்பதை நாம் அறிவோம். அவ்வாறு பார்க்கும் பொழுது கண்டறியப்பட்ட தனிமங்களானது எஸ் தொகுதி தனிமங்கள் என்றும் பி தொகுதி தனிமங்கள் என்றும் டி தொகுதி தனிமங்கள் என்றும் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அதுபோல தனிமங்களின் கடைசி இணைதிற எலக்ட்ரான் சென்று சேருகின்ற ஆர்பிட்டால் எஃப் ஆர்பிட்டாலாக உள்ள போது வகைப்படுத்தப்படுகின்ற தனிமங்கள் தான் F தொகுதி தனிமங்கள். வரையறையை பார்ப்போம். பகுதியளவு நிரப்பப்பட்ட F ஆர்பிட்டாலை தனிம நிலையிலோ அல்லது அயனி நிலையிலோ பெற்ற தனிமங்கள் F தொகுதி தனிமங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இங்கு பார்ப்பது தனிம வரிசை அட்டவணை. தனிம வரிசை அட்டவணையில் எஸ் தொகுதி தனிமங்கள், பி தொகுதி தனிமங்கள், டி தொகுதி தனிமங்கள் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. இடைநிலை தனிமங்களில் லாந்தனத்தின் அணு எண் ஐம்பத்தி ஏழு. இதை தொடர்ந்து வருகின்ற பதினான்கு தனிமங்களின் கடைசி இணைதிற எலக்ட்ரான் சென்று சேருகின்ற F ஆர்பிட்டாலானது ஃபோர் எஃப் ஆர்பிட்டால். எனவே இந்த தனிமங்களானது ஃபோர் எஃப் தொகுதி தனிமங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இவைகள் பொதுவாக லாந்தனாய்டுகள் எனப்படுகின்றன. அதுபோல ஆக்டினியம் அணு எண் எண்பத்தி ஒன்பது. இதை தொடர்ந்து வருகின்ற தோரியம் முதல் லாரன்சியம் வரையிலான பதினான்கு தனிமங்களின் கடைசி இணைதிற எலக்ட்ரான் சென்று சேருகின்ற F ஆர்பிட்டாலானது ஃபைவ் எஃப் ஆர்பிட்டால். எனவே இந்த தனிமங்கள் ஃபைவ் எஃப் தொகுதி தனிமங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவைகள் பொதுவாக ஆக்டினாய்டுகள் எனப்படுகின்றன. உள் இடைநிலை தனிமங்கள் என்றால் என்ன? ஆக இடைநிலை தனிமங்களுக்கு உள்ளாகவே ஃபோர் எஃப் மற்றும் ஃபைவ் எஃப் தொகுதி தனிமங்கள் அமைந்துள்ள காரணத்தினால் இந்த தனிமங்களானது உள் இடைநிலை தனிமங்கள் எனவும் அழைக்கப்படுகின்றது. F தொகுதி தனிமங்கள் இடைநிலை தனிமங்களுக்கு உள்ளேயே இடைநிலை வரிசையை உண்டாக்குகின்றன. எனவே இவை உள் இடைநிலை தனிமங்கள் எனவும் அழைக்கப்படுகிறது. ஆக F தொகுதி தனிமங்களானது அவை சேருகின்ற ஆர்பிட்டாலை பொறுத்து இரண்டு வகைப்படுத்தப்படுகின்றது. ஒன்று ஃபோர் எஃப் தொகுதி தனிமங்கள் எனவும் இவைகள் பொதுவாக லாந்தனாய்டுகள் என அழைக்கப்படுகின்றன. இரண்டு ஃபைவ் எஃப் தொகுதி தனிமங்கள், இவை பொதுவாக ஆக்டினாய்டுகள் என அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் இரண்டு, லாந்தனைடுகள் மற்றும் ஆக்டினைடுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பினை தருக. இங்கு பார்ப்பது லாந்தனத்தை தொடர்ந்து வருகின்ற பதினான்கு தனிமங்கள், அதாவது சீரியம் முதல் லுட்டீசியம் வரை உள்ள தனிமங்கள் தான் லாந்தனைடுகள். இவைகள் பொதுவாக எல் என் என குறிக்கப்படுகிறது. அணுக்கரு, அதை தொடர்ந்து ஆற்றல் மட்டங்கள் காணப்படுகின்றன. முதலாவது ஆற்றல் மட்டம், இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது. லாந்தனைடுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பில் முதலாவதாக அமைவது ஐம்பத்தி நாலு எலக்ட்ரான்களை கொண்ட மந்த வாயுவான ஜெனான். அதைத் தொடர்ந்து சீரியம் முதல் லுட்டீசியம் வரையிலான பதினான்கு லாந்தனைடுகளின் பொதுவாக காணப்படுவது ஆறாவது ஆற்றல் மட்டத்தில் எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான். அதற்கு முன்பாக உள்ள ஐந்தாவது கூட்டில் டி ஆர்பிட்டாலில் ஜீரோ முதல் ஒரு எலக்ட்ரான் அனைத்து லாந்தனைடுகளிலும் காணப்படுகிறது. அதற்கு முன்பாக உள்ள ஆற்றல் மட்டமான நான்காவது ஆற்றல் மட்டத்தில் எஃப் ஆர்பிட்டாலில் ஒன்று முதல் பதினான்கு எலக்ட்ரான்களை பெற்றுள்ளன. எனவே லாந்தனைடுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு xenon four F one to fourteen, five D zero to one, six S two. அதுபோல ஆக்டினாய்டுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு தோரியம் முதல் லாரன்சியம் வரை உள்ள பதினான்கு தனிமங்கள் தான் ஆக்டினைடுகள். இதன் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பில் முதலாவதாக அமைவது எண்பத்தி ஆறு எலக்ட்ரானை கொண்ட மந்த வாயுவான ரேடான். இதைத் தொடர்ந்து ஏழாவது ஆற்றல் மட்டத்தில் எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்கள் பொதுவாக உள்ளன. அதற்கு உள்ளாக உள்ள சிக்ஸ் டி ஆர்பிட்டாலில் ஜீரோ முதல் இரண்டு எலக்ட்ரான்கள் காணப்படுகின்றது. அதற்கு உள்ளாக உள்ள ஃபைவ் எஃப் கூட்டில் ஜீரோ முதல் பதினான்கு எலக்ட்ரான்கள் ஆக்டினாய்டுகள் பொதுவாக பெற்றுள்ளன. எனவே ஆக்டினைடுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு ரேடான் ஃபைவ் எஃப் ஜீரோ முதல் ஃபோர்டீன், சிக்ஸ் டி ஜீரோ முதல் டூ, செவன் எஸ் டூ. ஆக லாந்தனைடுகள் மற்றும் ஆக்டினைடுகளின் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பினை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's easy chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.